பிங்கு தவறிவிழும் பென்குயின். ஒரு பனி பிரதேசத்தில் பனியாறு பனிலாம் விழுற இடத்துல பிங்கு அப்படிங்கிற ஒரு குட்டி பென்குயின் இருந்தான். பிங்கு எப்போ பார்த்தாலும் தடுக்கி விழுந்துட்டே இருப்பான். எதை செய்தாலும் அவன் வழுக்கி விழுந்துடுவான். பனியில் நடக்கும்போது அவன் சுற்றி சுற்றி பந்து மாதிரி உருண்டு போய் பனியில் மோதுவான். கல் மேலே நடந்தாலும் அவன் தன்னோட கால் தடுக்கி விழுந்துடுவான். மீன் பிடிக்க போகும்போது கூட தலைக்கீழ தண்ணியிலேயே விழுந்துடுவான்.
பிங்கு, நீ ரொம்ப தடுக்கி விழுற. நீ ஏன் எப்பவும் இப்படி விழுந்துடுற
அப்படின்னு அவன் தோழி லைலா சிரிச்சுக்கிட்டே கேட்டா.
எனக்கே தெரியல. நானும் தடுக்கி விழாம இருக்க பாக்குறேன், ஆனா என்னால முடியவே இல்லை
அப்படின்னு பிங்கு சொன்னான். நாள் பெண்குயின்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போட்டி வச்சாங்க. எல்லாரும் உற்சாகமா இருந்தாங்க. ஆனா பிங்கு மட்டும் சோகமா இருந்தான்.
தவறி விழுந்து மத்தவங்களையும் தள்ளி விட்டுடுவேனா
அப்படின்னு கவலையா கேட்டான்.
அதெல்லாம் இல்ல பிங்கு, நீ வா, வந்து விளையாடு, பயப்படாம ஜாலியா விளையாடு
அப்படின்னு லைலா உற்சாகமா சொன்னான். போட்டி தொடங்கிடுச்சு. பெண்குயின்கள்லாம் பெரிய பனிச்சரிவிலிருந்து வழுக்கி செல்றதுக்காக வரிசையா நின்னாங்க.
Ready, set, go!
பெண்குயின்கள் வேகமா வழுக்கி போனாங்க, அழகா சறுக்குனாங்க. ஆனா பிங்கு நினைச்சத போல அவன் ரொம்ப தடுமாறிட்டான். அவன் உருண்டு உருண்டு பெரிய பனிப்பந்தா மாறினான். அப்போதான் ஒரு அதிசயம் நடந்தது. பிங்கு அவ்வளவு வேகமா உருண்டு மற்ற எல்லாரையும் தாண்டிட்டான். ஒரு தடுப்பு மேல பாய்ந்து காத்துல சுத்தி விழுந்து நேரா முன்புறமா இறங்கி முதலிடம் பிடிச்சிட்டான். இதை பார்த்துட்டு இருந்த கூட்டத்துல எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சியாக்கிட்டாங்க. பிறகு பிங்குவை பார்த்து கை தட்டினாங்க. பிங்குவும் மிரண்டு போய் பார்த்தான்.
நான் ஜெயிச்சிட்டேனா
அப்படின்னு கேட்டான்.
நீ ஜெயிச்சிட்ட பிங்கு. நீ தடுக்கி விழுந்து விழுந்து வேகமான பெண்குயினா மாறிட்ட
அப்படின்னு லோலா சிரிச்சிட்டு சொன்னான்.
அந்த நாள்ல இருந்து பிங்கு தனது தனித்துவத்தை பெருமையா கொண்டாடினான். ஒவ்வொரு வருஷமும் அவன் போட்டியில ஜெயித்து உருண்டு உருண்டே வெற்றியை அடைஞ்சிட்டான். இந்த கதை புரிஞ்சுதா குட்டீஸ்? கதையோட நீதி, நீங்க உங்களோட தனித்தன்மையை கொண்டாடுங்க, அதுவே உங்களோட மிகப்பெரிய பலமா மாறிடும். பிங்கு தவறி விடுற பெங்குயினா இருந்தாலும் அவனை வெற்றியாளராக மாட்டுச்சு. தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறத விட அவன் அவனோட தனித்தன்மையை கொண்டாட கற்றுக்கிட்டான். அது மாதிரி நீங்களும் தடுமாறினாலும் பயப்படாம தைரியமா எல்லா போட்டியிலையும் கலந்து வின் பண்ணிடுங்க. இது மாதிரி தினமும் நிறைய கதைகள் கேட்க என் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.